வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரயில் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் 2 நாட்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன ரயில் அப்படின்னா, கொச்சுவேலி திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் மூலமாக தமிழகத்தின் போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த பகுதி மக்களும் பெங்களூர் செல்ல முடியும். அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்போது இங்கிருந்து திருவனந்தபுரம் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆமாம், ட்ரெயின் நம்பர் 06083 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே திருவனந்தபுரம் நார்த்தில் இருந்து கிளம்பி கொண்டிருந்த இந்த ரயிலானது ஈவினிங் 6:05 மணிக்கு கொச்சுவேலியிலிருந்து கிளம்பும். அங்கே இருந்து கொல்லம், கோட்டயம் வழியாக எர்ணாகுளம் டவுன் வந்து அங்கிருந்து பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், பங்காருப்பேட்டை வழியாக எஸ்எம்விடி பெங்களூர் வரை சென்று கொண்டிருந்த இந்த ரயிலானது வருகிற 21 மற்றும் 28 ஆகிய 2 செவ்வாய்க்கிழமைகளிலும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் முழுவதுமே முன்பதிவு செய்யப்பட்ட ரயில்கள் அப்படிங்கிறதுனால அத்தனை பயணிகளுக்குமே தகவல்கள் அப்படிங்கிறது சென்று சேர்ந்துவிடும். இருந்தாலும் நம்ம இந்த ட்ரெயினில் பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படியே ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06084 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு புதன்கிழமையுமே எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து புதன்கிழமை மதியானம் 12:45க்கு கிளம்பி முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக காலையில் 6:45 மணிக்கு கொச்சுவேலி திருவனந்தபுரம் நார்த்து சென்று கொண்டிருந்த இந்த ரயிலானது வருகிற 22 மற்றும் 29 ஆகிய 2 புதன்கிழமைகள்லையும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக இந்த நேரங்களில் இந்த ரயிலை தவிர்ப்பது மிகவும் நல்லதாக இருக்கிறது. ஏன்னா இந்த ரயில் முழுவதும் கேன்சல் அப்படிங்கிறதுனால நம்ம மாற்று ஏற்பாடுகளை செஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம் இந்த பகுதிகளிலிருந்து பெங்களூர் போகிறவங்க நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போது தான் பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகளுக்கு இந்த ரயில் இல்லை அப்படிங்கிற தகவல் வந்து சேரும். அதற்காக மாற்று ஏற்பாடுகளை செய்துக்கிருவாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.